சளிக்கு எங்கு தேடினாலும் இதை விட சிறந்த மருந்து கிடைக்காது. பைசா செலவு இல்ல. சளி பிடித்து விட்டாலே நம்மால் இயல்பாக இருக்க முடியாத நிலைக்கு ஆளாகி விடுவோம். ஆனால் சிலர் அதையும் பெரிய நோயாக நினைத்து கவலைப்பட்டு கண்ட கண்ட மருந்துகளை எல்லாம் விலை கொடுத்து வாங்கி சாப்பிடுவார்கள். அந்த மருந்து மாத்திரைகள் சில நேரம் நிம்மதியை கொடுத்தாலும் அந்த நிம்மதி நீண்ட நேரம் நிலைக்காமல் மீண்டும் அதே தொந்தரவுகள் திரும்பி வந்துவிடும். இதற்கு எப்போதாவது ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்குமா என்ற கேள்வி பலரின் மனதிலும் இருக்கிறது. ஆனால் வீட்டில் தினமும் பயன்படுத்தும் இரண்டு எளிய பொருட்கள் சேரும் பொழுது இந்த தொந்தரவுகளை மெதுவாக குறைக்கும் ஒரு இயற்கை வழி உருவாகிறது. முதலில் சிறிதளவு கடுகை எடுத்துக்கொண்டு காய்ந்த பாத்திரத்தில் லேசாக வெடிக்க விட வேண்டும். வெடித்த கடுகை நன்றாக அரைத்து வைக்க வேண்டும். பிறகு அடுப்பில் ஒரு பாத்திரம் வைத்து அதில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி அரைத்த கடுகை ஒரு ஸ்பூன் சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். கடைசியில் நாட்டு சர்க்கரை சேர்க்க வேண்டும். இதை நன்றாக வடிகட்டி குடிக்கலாம். இந்த பானம் மூக்கில் தேங்கியிருக்கும் சளியை மெதுவாக கரைக்க உதவும். தொண்டையில் இருக்கும் கிருமி படலங்களை சுத்தம் செய்யும். தலைகணத்தை குறைத்து மூச்சு விடுவது சுலபமாகும். இந்த பானத்தை காலை அல்லது இரவு வெறும் வயிற்றில் குடித்தால் அதன் தாக்கம் இன்னும் நன்றாக உணரப்படும். சளி பிடிக்கும் ஆரம்ப நிலையில் இதை பயன்படுத்தினால் பிரச்சனை தீவிரமாகும் முன்பே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர உதவும். தொடர்ந்து சில நாட்கள் குடிப்பதால் மூக்கு ஒழுகல், தொண்டை கரகரப்பு, இருமல் போன்ற தொந்தரவுகள் மெதுவாக குறைய தொடங்குகின்றன. ஒரு கப் குடித்தவுடன் உடம்புக்குள் ஒரு சுத்தமான இலகுவான உணர்வு தோன்றும். அதுவே இந்த பானத்தின் முதல் பலன். சிறிய பழக்கம் போல தோன்றினாலும் தினசரி வாழ்க்கையில் ஒரு பெரிய நிம்மதியை தரும் எளிய வழியாக இது மாறும்.